பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்துல் மாயிதா தொண்ணூறாம் மற்றும் தொண்ணூற்றி ஓராம் வசனங்களிலே இந்த உலக மக்களில் குறிப்பாக மூமின்கள், ஏற்கனவே அல்லாஹுவை நம்பியவர்களை பார்த்து விழித்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான சில விடயங்கள் இருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலாவை நம்பிய மூமின்களாகிய நீங்கள் போதை வஸ்துக்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா, அல்லது அதனுடைய நாட்டம் உங்களிடத்தில் இருக்கிறதா, அல்லது சூதாட்டத்தில் ஈடுபடுகிறீர்களா, அல்லது அது பற்றி எண்ணம் வருகிறதா, அல்லது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுகிறீர்களா, அவ்வாறான எண்ணம் ஏற்படுகிறதா, அல்லது குறிபார்க்கக்கூடிய குறி சொல்லுதல் அல்லது குறிபார்த்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுகிறீர்களா, அல்லது அது பற்றிய நாட்டம் இருக்கிறதா என்று உங்களிடத்தில் நீங்கள் வினாவை எழுப்புங்கள். அது சம்பந்தமாகவே இந்த ரெண்டு வசனங்களும் பேசுகின்றன. அன்புக்குரியவர்களே, மேலே சொன்ன அந்த நான்கு விடயங்களில் ஒவ்வொன்றையும் பற்றி இந்த ரெண்டு வசனங்கள் சூரா அல் மாயிதாவிலே தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறாம் வசனங்களில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இன்னமல் ஹம்து, மதுபானம் போன்ற போதை வஸ்துக்கள், மதுபானமும் அது போன்ற போதை வஸ்துக்களும், வல் மைசிரு சூதாட்டமும், வல் அன்சாபு சிலை வணக்கம் புரிதலும், வல் அஸ்லாமு அம்பெறிந்து குறிபார்த்தலும், ரிஜுசுன் அசிங்கமானவைகள், மின் அமலி ஷைத்தான் ஷைத்தானுடைய செயலில் உள்ளதாகும். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்சு மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு, நீங்கள் அதனை தவிர்ந்து கொள்ளுங்கள், தவிர்ந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக. இன்னமா யுரீது ஷைத்தானு, ஷைத்தான் நாடுவதெல்லாம், ஐயூக்கிய பைனக்கும் அதாவத வல் பக்தா ஃபில் ஹம்ரி வல் மைசிர், மதுபானத்திலும் சூதாட்டத்திலும் உங்களுக்கு மத்தியிலே பகைமையையும் வெறுப்பையும் உண்டு பண்ணத்தான் நாடுகிறான்.
வயசுத்தக்கும் அன் ஜிக்ரில்லா, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும், வானிஸ்ஸலா, தொழுகையை விட்டும் உங்களை தடுப்பதையும் நாடுகிறான். ஃபஹல் அன்தும் முன்தஹு முன்தஹுன், நீங்கள் தவிர்ந்து கொள்வீர்களா? ஆகவே இந்த ரெண்டு வசனங்கள் மிக ஆழமான விதத்திலே அமையப்பெற்றிருப்பதை நாங்கள் காண முடியும். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா தடுக்கப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக சொல்லும் பொழுது சுருக்கமாகவே காரணத்தை சொல்வான். அது ஏன் தடுக்கப்பட்டுள்ளது என்பதற்கான காரணத்தை காரணத்தை அல்லது காரணங்களை சுருக்கமாகவே சொல்லுவான். ஆனால் இந்த வசனங்களில் மிக விரிவாகவே சொல்லியிருக்கிறான். சர்வதேச மட்டத்திலே, தேசிய மட்டத்தில் அல்லது மாகாணங்கள், மாவட்டம், ஒவ்வொரு கிராமத்திலும், அது நகரமாக இருந்தாலும் கிராமமாக இருந்தாலும், தனி மனிதன், குடும்பங்கள், சமூகங்கள் எல்லாம் சீரழிவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பிரதானமான ரெண்டு விடயங்களை அல்லாஹு தாலா அந்த முதல் வசனத்தில் கூறியதுடன் அடுத்த வசனத்திலும் கூறியிருக்கிறான். அதுதான் போதை வஸ்து, அடுத்ததாக சூதாட்டம். அல் மைசிர் என்ற வார்த்தை லேசான முறையிலே சம்பாத்தியத்தை அடையக்கூடிய ஒரு வழியாகவே அது இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அது மிக இலேசான முறையில் பணத்தை அடையும் பொழுது மற்றவர்கள் நஷ்டத்துக்குள்ளாகிறார்கள். அந்த சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடியவனும் நஷ்டத்தில் ஈடுபட விழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதிகமாக எத்தனை வீடுகள் பாலடைந்து போன கட்டங்களெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இங்கு நீங்கள் மிக கவனமாக பாருங்கள், அல்லாஹ் எப்படி இதை தடுத்திருக்கிறான் என்று. ஒன்று, யாயுள்ளதி நாமனு, விசுவாசிகளே என்று ஈமானை, எங்களுடைய ஏற்கனவே அல்லாஹுவை நம்பி அந்த ஈமானை, இறை விசுவாசத்தை தூண்டிவிட்டு அதன் பிற்பாடு நாம் அல்லாஹுவை ஏற்கனவே நம்பியவர்கள் அவர் சொன்னால் கேப் கேட்போம் என்ற உணர்வை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி விட்டு அடுத்ததாக இன்னமாவை பாவித்திருக்கிறான். இன்னமல் ஹம்ரு, மதுபானம் என்கிறதெல்லாம், போதை வஸ்து என்கிறதெல்லாம் வரையறுத்து சொல்கிறான். வல் மைசிரு, அந்த போ போ மதுபானத்தை, போதை வஸ்துவை சூதாட்டத்துடன் இணைத்து சொல்லியிருக்கிறான். அது மாத்திரமல்ல, சிலை வணக்கம், ஏனைய குறி பார்த்தல் போன்ற பெரும் பாவங்களுடன் இணைத்து சொல்லியிருக்கிறான். அது ஒரு விடயம். இன்னமாவை பாவித்து வரையறுத்து சொல்லியிருக்கிறான். இந்த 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 நான்கு பாவங்களும் நம்மல் ஹம்ரு அல் மைசிர் வல் அன்சாப் வல் அஸ்லாம் ஃப்ரிஜிஸ், அவை அசுத்தமானவேதான், அசுத்தமேதான், அசுத்தமானதல்ல அசுத்தமானது என்று சொல்லியிருக்கிறான். அடுத்தது மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய செயல் என்று சொல்லியிருக்கிறான். அடுத்ததாக ஃபஜித்தனிபூஹு, அதனை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஹுர்ரிமை என்று சொல்லவில்லை, தடுக்கப்பட்டது என்பதை விட ஃபஜித்தனிபூஹு, அதனை தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்வது வினைத்திறன் மிக்கது. ஃபஜித்தனிபூஹு. அடுத்ததாக அதுக்கு காரணம் சொல்லியிருக்கிறான், லஅல்லக்கும் துஃப்லிஹூன, நீங்கள் வெற்றி பெறுவதற்காக. லஅல்ல எந்த இடத்தில் தலீலுடைய அர்த்தத்தில் இருக்கிறது. வெற்றி பெறக்கூடும் என்பதை விட வெற்றி பெறுவதற்காக என்ற அர்த்தத்தில் அதனை நாங்கள் மொழிபெயர்க்க வேண்டும். அடுத்த வசனத்திலே கூட காரணங்களை விரிவாக சொல்லியிருக்கிறான். இன்னமா யுரீது ஷைத்தானு, ஷைத்தான் நாடுவதெல்லாம், இன்னமா யுரீது ஷைத்தானு அய்யூக்கிய பைனக்கும் அதாவத்த வல் பக்தா ஃபில் ஹம்ரி வல் மைசிர், போதை வஸ்துவிலும் சூதாட்டத்திலும் உங்களுக்கு மத்தியிலே பகைமையையும் வெறுப்பையும் உண்டு பண்ணத்தான் நாடுகிறான் என்று வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. வயசுத்தக்கும் அந்த திக்ரில்லாஹி வானிஸ்ஸலா, மேலும் சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது அவன் அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டு உங்களை தடுப்பதை, தொழுகையை விட்டும் தடுப்பதை அவன் நாடுகிறான். யார் போதை வஸ்துக்கு அடிமைப்படுகிறார்களோ, பாவிக்கிறார்களோ, அது கொஞ்சமாக இருந்தாலும் சரி கூடுதலாக இருந்தாலும் சரி, சுதா சூதாட்டத்தில் யார் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை ஞாபகம் செய்ய மாட்டார்கள், தொழ மாட்டார்கள். தொழுதாலும் அது தொழுகையாக இருக்காது. ஏனென்றால் தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்கவைகளை தடுக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. அது மாத்திரமல்ல, வயசுத்தக்கும் திக்ரில்லாஹி வானிஸ்ஸலா ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் தவிர்ந்து கொள்வீர்களா என்று அல்லாஹ் கேட்டிருக்கிறான். இன்தஹு என்று சொல்வதை விட ஃபஹல் அன்தும் முன்தஹூன் என்பது வினைத்திறன் மிக்கது. இன்தஹு என்றால் தவிர்ந்து கொள்ளுங்கள், ஃபஹல் அன்தும் முன்தஹூன் நீங்கள் தவிர்ந்து கொள்வீர்களா அல்லது என நான் நடவடிக்கை எடுக்கட்டுமா என்று சொல்வதை போன்றிருக்கிறது என்பதை கவனிக்கும் பொழுது அல்லாஹ் எவ்வளோ ஆழமாக இந்த குறிப்பாக போதை வஸ்துவையும் போதை வஸ்துக்களையும் அடுத்ததாக சூதாட்டத்தையும் தடுத்திருக்கிறான் என்பதை கவனிக்க வேண்டும். வேறு சில முக்கியமான பாவங்களுடன் ஜாஹிலிய சமூகம் எந்த பாவங்களில் மூழ்கியிருந்ததோ அந்த பாவங்களை அல்லாஹ் எப்படி ஆணித்தரமாக தடுத்திருக்கிறான் என்பதை பார்க்கும் பொழுது இன்று உலகத்தில் பரவலாக இருக்கக்கூடிய நவீன ஐயா ஜாஹிலிய சமூகத்திலே இதனை அல்லாஹ் இப்படியே தான் மீண்டும் தடுக்கிறான் என்பதை கவனத்தில் கொள்வோம். எல்லாம் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மேலே சொன்ன அந்த பெரிய பாவங்களிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்வதற்கு நமக்கு அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.